வணக்கம் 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 மக்களே. Chandru Propertiesல நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்குள்ள அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு இருக்குது. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 10 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா மண் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்மண் பூமியாக இருக்குது பாருங்கள். நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் 10 லட்சம். மொத்தமாக உங்களுக்கு 70 ஏக்கர் இருக்குது. இவங்க பிரிச்சும் தருவாங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர்லேருந்து கூட உங்களுக்கு பிரித்து வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாக ரோடு எல்லாமே வந்துட்டு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அப்புறம் நம்மளோட சேனல் புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. இப்போ இனிமேல் இப்போ வீடியோஸ் போடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பிரித்து தருவாங்க. ஒரு ஏக்கர் கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கர் 10 லட்சம் சொல்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வீரவநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்த பற்றி மேலும் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வரும், அந்த நம்பர் கால் பண்ணி பேசிக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் வீரவநல்லூருங்கிற ஊரில் ஒரு ஏக்கர் 10 லட்சத்துக்கு தராங்க. மொத்தமாக 70 ஏக்கர் இருக்குது. நீங்கள் ஒட்டுக்கா வாங்குறாப்புல இருந்தால் கூட இன்னும் கூட விலை அடித்து பேசி வாங்கிக்கலாங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும். நல்ல ஒரு நீர் வளமுள்ள ஒரு ஏரியாங்க. 35 அடியிலேருந்துட்டு 50 அடிக்குள்ளேயே உங்களுக்கு நீர் வளம் இருக்குன்ட்டுருக்காங்க. போர்லாம் போட்டிங்கன்னா ஈஸியாக தண்ணி எடுத்துக்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நீர் வளமுள்ள ஏரியா இருக்கனால உங்களுக்கு விவசாயம் பண்ணுற கூட நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். இல்லை பெருசாக ஃபேக்ட்ரி கட்டுறாப்புல இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.